இன்னைக்கு அவ எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி காலங்காத்தால அவ முன்னாடி போய் நின்னு இந்த வாட்ச அவளுக்கு பிறந்த நாள் பரிசா கொடுத்து அசத்த போறேன் பாரு.
குடு குடு, நல்லாவே அசத்து.
என்னடா வீடு பூட்டி இருக்கு? அம்மா அம்மா, அந்த பர்னி அவங்க அம்மா பாத்தீங்களா?
பாக்கலையே தம்பி.
நீங்க பாத்தீங்களா?
எங்க போனாலும் தெரியலையே தம்பி.
நீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் இப்படி பாரு, நேரம் பாருமா. ஏங்க பொண்ணு அமெரிக்காவுக்கு மேல் படிப்பு படிக்க போகுதா இல்ல கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்களா?
கல்யாணத்துக்கு தான்.
பேஷ் பேஷ், ரொம்ப நன்னா இருக்கட்டும். ஆ ஆ எங்க சினிமா சினிமா சரி சரி, ஸ்மைல் ஸ்மைல் ஸ்மைல். என்ன பொண்ணு அழுதுண்டே இருக்குது? அம்மா கொஞ்சம் சிரிமா லைசா.
போட்டோ எடுக்கல.
ஓய் பெரியவரே, கேட்கிறேன்னு தப்பா நினைக்காதே.
என்ன
இந்த பொண்ணை வற்புறுத்தி கிற்புறுத்தி தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறீங்களா?
இத பாருங்க, நீங்க போட்டோ எடுக்கிறதுனா எடுங்க, இல்லைன்னா நாங்க வேற கடைக்கு போறோம்.
ம், நமக்கு எதுக்கு வம்பு, காசு வந்தா போதும். அம்மா இங்க பாருமா, சரிம்மா சரி, ஸ்மைல் லைஸ் ஆன்.
என்ன நினைச்சிட்டு இருக்கிற உன் மனசுல? ஒரு போட்டோ கடைக்காரன் என்ன பார்த்து நெட்டு குத்தலா ஒரு கேள்வி கேட்கறான், என்ன விஷயம்னு. அந்த அளவுக்கு மூஞ்சி தூக்கி வச்சு உட்கார்ந்துருக்க. இல்ல இந்த கல்யாணத்துக்கு பிரியப்பட்டு தானே என் கூட வந்த, அப்புறம் ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
அவளை வற்புறுத்தாதீங்க வாத்தியாரையா. அவ இஷ்டப்பட்டவனைய கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழட்டும். நான் எங்கேயாவது குளமோ குட்டையோ பார்த்து செத்து.
இங்க பாருங்க, நீங்க யாரும் எனக்காக ஒண்ணும் சாக வேண்டாம், நானே செத்து போயிடுறேன். அப்பதான் உங்களுக்கு எல்லாருக்கும் நிம்மதி.
ஏம்மா நேத்து வந்து எவனோ ஒருத்தனுக்காக உங்க அம்மாவையே தூக்கி எறிஞ்சு பேசுறியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
நீங்க பண்றது மட்டும் உங்களுக்கு நல்லா இருக்கா? இந்த விறகு வெட்டி வேண்டாம், உன் மகளுக்கு அமெரிக்கா மாப்பிள்ளை கட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒண்ணும் தெரியாத எங்க அம்மா மனசு கெடுத்துட்டீங்களே, அது மட்டும் உங்களுக்கு நல்லா இருக்கா?
யாரடி உங்க அம்மா மனசை கெடுத்தது? யாரு? அறிவு கெட்டவனே. அவர் மட்டும் உன்னை வளர்த்து ஆளாக்கலைன்னா நீ அவன் பின்னாடியே ஊரை சுத்திருப்பியா? போனா போகுது விட்டு பிடிக்கலான்னு பார்த்தா அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், அவரே எதிர்த்து பேசுற.
கல்யாணி குழந்தம்மா அது.
உங்க அப்பனா உன்னை காப்பாத்துறான், உனக்கு பேரு வச்சவரே இவர் தாண்டி. இல்ல வாத்தியாரையா, நீங்களும் உங்க சம்சாரமும் தாயும் தகப்பனுமா இருந்த காப்பாத்துறீங்க. நான் பெத்து போட்ட தரித்திரம், நீங்க எதுக்காக இதுகிட்ட இருந்து பேச்சு வாங்கணும்? விட்டு தொலைங்க, எக்கேடு கெட்டு போகட்டும்.
அம்மா பரணி, உங்க அப்பன் எவ்வளவு பெரிய அயோக்கியன்னு எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் ரொம்ப நல்லா தெரியும். இந்த உண்மை தெரிஞ்சிருந்தும் உங்க அப்பா உங்க அம்மாவை பொண்ணு கேட்க வந்தப்போ எதுக்கு அனாவசியமா அடுத்தவன் குடும்பத்துல தலையிட்டுக்கிட்டுன்னு பேசாம இருந்துட்டோம். உன் மூலமாவது இந்த குடும்பத்துக்கு ஏதாவது நல்லது நடந்தா செத்து போன என் பொண்டாட்டியோட ஆசை நிறைவேறும்னு சொல்லிதாம்மா இந்த குடும்பத்தையே சுத்திட்டு இருக்கிறேன். அமெரிக்காவில் இருக்கானே நந்து, அவன் உன்ன மாதிரி ஒரு சாதாரண பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற தலையெழுத்தே இல்லை. அவன் மனசு வச்சா பெரிய இடத்துல கல்யாணத்தை பண்ணிட்டு ஓஹோன்னு இருக்கலாம். தவார் நாட்டை கடந்து போனாலும் நன்றி கடந்து போற பையன் இல்லம்மா அவன். ஏன்னா நான் வளர்த்த பையன் அவன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? வெளிநாட்டுல படிக்கணும்னு பிரியப்பட்டப்போ அமெரிக்கா போறதுக்கு சிபாரிசு கடிதம் வேணும்னா, அப்போ உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு தெரியாம அவர்கிட்ட இருந்தே ஒரு சிபாரிசு கடிதத்தை வாங்கி கொடுத்ததை பார்த்த உடனே அந்த பையன் என்ன தெரியுமா சொன்னா, இந்த ஒரு உதவி போதுமே, இந்த அம்மாவுக்கு நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன்னு சொன்ன அவன் மனுஷனா? உங்க அப்பனை ஒருத்தன் கொன்னே போட்டா செத்தாச்சு. எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு கஷ்டம், அத்தனையும் தாங்கிட்டு உன்னை வளர்த்து ஆளாக்கி பாவத்தால குடிஞ்சு நிற்கிறாங்களே இந்த அம்மா, இவங்க கேடு கட்டாவது போட்டப்போ அப்படின்னு நினைக்கிறிய நீ? கடைசியா உனக்கு ஒரு வார்த்தை சொல்றேன். நீ அந்த ஆனந்தத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு முடிவு பண்ணியிருந்தா நீ அவனையே கல்யாணம் பண்ணிக்க. நீயும் கஷ்டப்படு, அவனையும் கஷ்டப்பட விடு. வரும்போது வண்டி நிறைய கட்டையா ஏத்திட்டு வா. இங்க உங்க அம்மா சவம் கிடக்கும். கட்டை எல்லாம் தூக்கி அது மேல போட்டு நல்லா கொளுத்தி விட்டுரு. நல்லா ஜோதி எரியும் போட்டோம். நீ நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்கு.
ஐயா வாத்தியார் ஐயா, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பீங்களா?
என்னம்மா நீ இந்த வார்த்தை சத்தியம் தவற மாட்டாம்மா. நீ என்ன கேட்டாலும் அதை நிறைவேற்றாம இந்த கிழவன் சாக மாட்டாம்மா. இது சத்தியம். போதுமா?
அண்ணனே, பரணிகாவை தேடிட்டு இருந்தீங்களே, இப்பதான் பஸ் ஓட்டி இறங்கி போறாங்க.
ஏண்டி முத்தம்மா, கஜாலிங்க வரனுக்கு நம்ம பாத்து கல்யாணம் ஏற்பாடு பண்றான் போல் இருக்கு.
டேய் பரணி வந்துட்டாளாடா. டேய் ஜனா, டேய் ஏன்டா நோவு மாதிரி இருக்க? என்ன உடம்பு சரியில்லையா? டேய் என்னடா ஆச்சு? நீ அவளை பாத்தியாடா?
ம்.
எங்க போயிருந்தாங்களாடா?
டேய், நீ அவளை மறந்துட்டான். பரணி அந்த அமெரிக்க மாப்பிள்ளை கட்டிக்கு போறலாமா?
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, ஒரு வேளை சோத்துக்கே கஷ்டப்படுறவங்க அமெரிக்கா மாப்பிள்ளைன்னு மயங்கிட்டாடா. பாஸ்போர்ட் விசா ஏற்பாடு பண்ணத்தான் டவுனுக்கு போயிருந்தாங்களாம்மா. டேய், நீ நினைக்கிற மாதிரி அவன் நல்லவ இல்லடா. அவன் உன்னை காதலிக்கலையாமா, வெறும் ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் பழகுனாலாமா.
டேய் நீ பெரிய நடிகன்டா, அவுத்து விடுறதுக்கு ஒரு அளவு வேணும்டா. டேய் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னான்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா என்னை காதலிக்கவே இல்லைன்னு சொன்னான்னு மட்டும் சொல்லாதடா, அதை என்னால் தாங்கிக்கவே முடியாதுடா. சரிடா, உன் வழிக்கே வரேன். நாளைக்கே அவ இந்த ஊர் ஜனங்க முன்னாடி என்ன I love யூன்னு சொன்னா நீ என்னடா பண்ணிக்க போற?
டேய்
எல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கோமாளியாக்க பாக்குறீங்க. நாளைக்கு பாரு யாரு கோமாளியாராங்கன்னு.
டேய் டேய் ஆனந்த்,
டேய் நான் இப்ப அவளை சந்திக்கலான்னு இருந்தேன். ஆனா விஷயம் இவ்வளவு தூரம் அனுப்புறோம், நான் இப்ப சந்திக்க போறதில்ல. நாளைக்கு எப்படி சந்திக்கணுமோ அப்படி சந்திக்கிறேன்.
டேய் ஆனந்த், டேய் ஆனந்த், இதெல்லாம் வேண்டாம்டா.
முடியாது முடியாது,
டேய் பேச கீழே இறங்கி வாடா. டேய் டேய் கீழே டேய் கீழே இறங்கி வாடா.
நீங்க யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
டேய் ஆனந்த், இதெல்லாம் வேண்டாம்டா. டேய் இதெல்லாம் வேண்டாம்டா. டேய் கீழே இறங்கி வாடா. டேய் கீழே இறங்கி வாடா.
முடியாது முடியாது. ஒண்ணு சொல்றேன், எல்லாரும் நல்லா கேட்டுங்க. இப்ப நான் இருபது எண்ணுவேன், அதுக்குள்ள அவ இங்க வந்தாகணும். வரல இங்க பாருங்க, இந்த பாட்டில் மாதிரி நானும் சொர்க்கத்துக்கு போயிடுவேன். அப்புறம் நீங்க யாரும் என்ன அங்க வந்து பார்க்க முடியாது, சொல்லிட்டேன். ஒண்ணு, ரெண்டு, மூணு,
என்னையா அது தண்ணிய போட்டுக்கிட்டு தண்ணி டேங்கல ஏறிக்கிட்டு ஒண்ணு ரெண்டுன்னு எண்ணிக்கிட்டு இருக்கான்.
அதுவா, நம்ம கல்யாணி மக பரணி இருக்கால்ல, அவ வந்து I love you அப்படின்னு கெட்ட வார்த்தை சொன்னாதான் கீழே இறங்கி வருவானா.
ஆமா, இங்க பாரியா கூத்த.
பதினஞ்சு, பதினாறு. பரணி,
ஆனந்த், கீழே இறங்கி வாங்க.
பரணி, நீ என்ன நிஜமாவே I love you சொல்லுவல?
நிஜமா சொல்றேன், வாங்க.
நிஜமாவே சொல்லுவல?
சொல்லுவேன்.
இரு இரு, கீழே வந்துடுறேன்.
இறங்கி வாடா, இறங்கிறாப்பா. அப்பா நல்ல வேலை.
பரணி சொல்லு, பரணி I love you சொல்லு பரணி, சத்தம் போட்டு சொல்லு. இனிமே இவன் மட்டும் இல்ல, இந்த ஊர்ல எவனும் பரணி என்ன காதலிக்கவே இல்லைன்னு சொல்லக்கூடாது. பரணி சொல்லு, பரணி, பரணி,
ஐயா, பெரிய ஷோல தர்மேந்திரன் நினைப்பா இப்படி ஊரு கூட்டி ஒரு பொண்ணு மிரட்டி I love you சொல்ல சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் ஒரு பொண்ணு பழகினா அது லவ்வா தான் இருக்கணுமா?
பரணி.
தெரியும் ஐயா, நீ என்ன பழி வாங்கணும்னு நினைக்கிற. அதான் இப்ப எனக்கு கல்யாணம் ஆக போறது தெரிஞ்சுட்டு இப்படி ஊரு கூட்டி கலாட்டா பண்ணி என்ன அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற. எதுக்கெல்லாம் பயப்படுறவல்ல இந்த பரணி. நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா ஒரு பொட்டச்சியை பழி வாங்குறதை விட்டுட்டு உன் வேலையை பாத்துக்கிட்டு போ. இல்ல உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ. நான் வரேன்.
ஏன்பா இந்த அறை வாங்குறதுக்கா காலங்காத்தால டேங்கனை ஏறி குதி குதினு குதிச்சான். ம், சோறு அப்படியே இருக்கு. டேய் ஆனந்த், சோறு தண்ணி இல்லாம எத்தனை நாளைக்கு தான் விட்டத்தை பார்த்துட்டே இருக்க போற? இன்னும் அஞ்சு நிமிஷம் சாப்பிடலைன்னா எல்லா சோத்தையும் எடுத்து வெளியில கொட்டிட்டு நானும் சாப்பிடாம பட்னியா வெளியில போய் இருக்க போறேன். ம் தம்பி, யோ என்னய்யா ரா பிசாசு மாதிரி இந்நேரத்துல வந்து கதவை லொட்டு லொட்டுன்னு தட்டிட்டு இருக்கிற? என்னைய நினைச்சிட்ட? போயா, போக மாட்டேன், போயா. டே ஆனந்த், ம் தம்பி சின்ன உதவி. ஏன் ஏன் இந்நேரத்துல வந்து இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற? அடுத்தவன தொந்தரவு பண்றதுன்னா இந்த ஊருக்காரங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா. எங்களை கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க ஐயா. போங்கய்யா, போயா. டே ஆனந்த்,
தப்பா நினைக்காதீங்க தம்பி. பெரிய பண்ண சம்சாரம் பிரசவ வலியால துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெரிய பண்ண வேற ஊர்ல இல்ல, டவுன்ல இருந்து தான் டாக்டர் அம்மா கூட்டிட்டு வரணும். அவர் கார் மட்டும் வீட்டுல இருக்கு. தம்பிக்கு கார் ஓட்ட தெரியும்னு விறகு கடை முதலாளி சொன்னாரு. இந்த நேரம் டாக்டர் அம்மா வரலன்னா தாயும் புள்ளையும் பொழைக்கிறது கஷ்டம்னு சொல்றாங்க. அதான் ஓடியாந்தேன்.
யோ, அவன் இப்ப வர முடியாது, வேற எவனே சிலிச்சா இருப்பான், அவனை போய் பாரு.
ம், நீங்க வாங்க தம்பி. டாக்டர் அம்மா வந்தாச்சு, டாக்டர் அம்மா வந்தாச்சு. டாக்டர் அம்மா வாங்கம்மா, வாங்க, சீக்கிரம் வாங்கம்மா. அம்மா சீக்கிரம் வாங்க. இந்தாம்மா கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க.